சற்று முன் ஸ்டாலினோடு கைகோர்க்கும் rajendra balaji திமுகவில் மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji தொடர்ச்சியாக 2 தேர்தல்களில் வெற்றியை தேடித்தந்த சிவகாசி தொகுதியை விட்டுவிட்டு கடந்த முறை ராஜபாளையத்துக்கு மாறி தோற்று போனார். இதையடுத்து இந்த பழம் புளிக்கும் கதையாக இப்போது ராஜபாளையத்தை விட்டுவிட்டு மீண்டும் சிவகாசியில் போட்டியிட ஆயத்தமாகி வருகிறார். அதிமுக ஆட்சியில் 2010 முதல் 2021 வரை 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்து தன்னை விருதுநகர் மாவட்ட அதிமுகவின் அடையாளமாக மாற்றிக்கொண்டவர் KD Rajendra Balaji. இந்த நிலையில் 2019 மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் சிட்டிங் அதிமுக எம்பியாக இருந்த விருதுநகர் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணனுக்கு மீண்டும் அதிமுக சீட் கொடுக்கவில்லை. அப்போது தொகுதியை தந்திரமாக தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டதில் ராஜேந்திர பாலாஜியின் ஆலோசனையும் இருந்தது. இதையடுத்து ராதாகிருஷ்ணனும் அவரது ஆதரவாளர்களும் ராஜேந்திர பாலாஜியுடன் அப்போது மல்லுக்கு நின்றனர். அடுத்த முறை சிவகாசி தொகுதியில் எப்படி ஜெயிக்கிறாய் என்று பார்க்கிறோம் என்ற அளவுக்கு பெரிதானது இந்த மனக்கசப்பு. சிவகாசி தொகுதியில் ராதாகிருஷ்ணனின் சமுதாய ஓட்டுகள் கணிசமாக இருப்பதால் இந்த மிரட்டலுக்கு சற்றே அஞ்சினார் பாலாஜி. அதனால் முன்னெச்சரிக்கையோடு 2021 தேர்தலில் ராஜபாளையம் தொகுதிக்கு மாறினார். ஆனால் அங்கு அவரால் கரை சேர முடியவில்லை. மேலும் தோற்றாலும் ராஜபாளையம் தொகுதியில் பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்திய rajendra balaji கட்சி நிர்வாகிகள் இல்ல நிகழ்ச்சிகளிலும் தவறாது கலந்து கொண்டார். இந்த நிலையில் சமீப காலமாக அவரது பார்வை சிவகாசி தொகுதியை நோக்கி திரும்பியிருக்கிறது. சிவகாசியில் மக்களுக்கு நல உதவிகளை வழங்கி வரும் rajendra balaji மீண்டும் சிவகாசியில் போட்டியிட முனைப்பு காட்டி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், பொதுச் செயலாளர் edappati palanisami உத்தரவிட்டால் சிவகாசி தொகுதியில் போட்டியிடுவேன் என்று தனது உள்ள கிடங்கை வெளிப்படுத்தியுள்ளார். இது குறித்து நம்மிடம் பேசிய விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சிலர், 2011 முதல் முறையாக சிவகாசி தொகுதியில் போட்டியிட்ட rajendra balaji சுமார் 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதையடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சிவகாசி ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பதவிக்கு ஜெயலலிதா அறிவித்த வேட்பாளரை தோற்கடித்து அதிமுக போட்டி வேட்பாளரை ஜெயிக்க வைத்தார். இதனால் அப்போதைய மாவட்ட செயலாளரான RP உதயகுமாரிடம் இருந்து மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டு ராஜேந்திர பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. அதிலிருந்தே பாலாஜிக்கு ஏறுமுகம்தான்.
இந்த நிலையில் பட்டாசு விபத்தில் பலியானோர் குடும்பத்திற்கு நிதியுதவியும் குழந்தைகளின் கல்வி செலவையும் ஏற்பது, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவது என சிவகாசியிலேயே சுற்றி சுற்றி வரும் ராஜேந்திர பாலாஜி சிவகாசியில் இவருக்கு சவாலாக இருந்த ராதாகிருஷ்ணன் கடந்த 2022 இறுதியில் உடல்நலக் குறைவால் காலமாகிவிட்டார். அதனால் அவரது ஆதரவாளர்கள் பழைய பகையை எல்லாம் மறந்திருப்பார்கள் என்ற நினைப்பில் பாலாஜி மீண்டும் சிவகாசிக்கு வருகிறார். ஆனால் ராதாகிருஷ்ணன் இறந்த சமயத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு திமுக நிர்வாகிகள் சகிதம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். இப்போது இதையும் சிலர் பாலாஜிக்கு எதிராக திருப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிறார்கள். தன்னுடைய சாந்தமான அரசியலால் அனைத்து தரப்பினரையும் ஈர்க்கும் அமைச்சர் தங்கம் தென்னரசின் அரசியல் வேகங்களுக்கு முன்னால் இம்முறை பாலாஜியின் பாட்சா பலிக்கிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் தனக்கு எந்த தொகுதி கொடுக்க வேண்டுமோ அந்த தொகுதியை எடப்பாடி கொடுக்கவில்லை என்றால் rajendra balaji அதிமுகவிலிருந்து கூட விலகக்கூட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் திமுகவில் இணையக்கூட முயற்சி எடுத்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.